Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நல்லா அருமையான ஹெல்த்தியான ஒரு பீட்ரூட் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கலாம். மொதல் ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க, சின்ன பீட்ரூட் எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு கொஞ்சோண்டு புளி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு இருந்தால் கூட போதும் புளி. ஒரு 12 பல்லு போல் பூண்டு எடுத்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, 2 கொத்து மல்லித்தழை எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கழுவிட்டு தோல் சீவிட்டு பார்த்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நான் பீட்ரூட் தோல் சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன். புளியும் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். புளியில் வந்து ஓடு மண்ணெல்லாம் தூசியெல்லாம் இல்லை, அதனால் அப்படியே ஒரு குக்கர் எடுத்துகிட்டு இது கட் பண்ண பீட்ரூட்டு, தக்காளி கூடவே புளியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நிறையா தண்ணி வேணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து அரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நான் குக்கர் மூடி போட்டுறேன். மூடி போட்டு விசில் அதில் இருக்குது. இப்போ வாங்க அடுப்பு பற்ற வச்சுட்டு பாருங்கள், தாராளமாக ஒரு 2 விசில் வரட்டுங்க. 2 விசில் வந்த பிறகு பார்க்கலாங்க. பாருங்கள், ஃபுல்லாக 2 விசில் வந்து ஏரெல்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆன பிறகு தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பார்த்தீங்களாவே தெரியும், நல்லா ஜூஸ் எல்லாம் சூப்பராக கலராக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்குள்ளே இந்த மிக்சி ஜாரில் நம்ம வந்து ரசத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்திக்கலாம். 2 வரமிளகாய், காஞ்ச வரமிளகாய் தாளிக்கிறதுக்கு 2 எடுத்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். கூடவே கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேங்க, தாளிக்கும் போது சேர்த்திக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு வரமிளகாய். இப்போ ஃபஸ்ட்டு இது கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஏன்னா பூண்டு போட்டிங்கன்னா சும்மா ஃபுல்லாக நைஸாக அரைஞ்சிரும், அதுக்காக தான். பாருங்கள், இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்ச பிறகு நான் பூண்டு பல் ஒரு 12-13 பல் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு எப்போவுமே கொஞ்சம் பூண்டு அதிகமாக சேர்த்தி தான் நான் செய்வேன், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு பூண்டு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது நல்லா ஆறி வந்துருச்சு. நம்ம தண்ணியை வந்து வடித்து எடுத்துட்டு இந்த பீட்ரூட்டு தக்காளி புளியோடு சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கோங்க. தண்ணி தனியாக வடித்து வச்சுக்கோங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நீங்கள் அப்படியே கூட சேர்த்திக்கலாம். நான் புளி சேர்த்திருக்கிறதுனால அந்த தக்காளி தோல் எல்லாம் இருக்கும், அதுக்காக நான் ஃபுல்லாக நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம ஜூஸ் வடிகட்டுறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியும் நம்ம எடுத்து வச்சிருந்த தண்ணியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு இதுக்கு நல்லா ஃபுல்லாக வடிகட்டின பிறகு இதில் உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம ரசம் வந்து கரெக்டாக தேவையான அளவு பக்குவத்துக்கு தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம், அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் சூடேறினதும் 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க கட்டி பெருங்காயம் எண்ணெய் சேர்த்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயமும் 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நான் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துருங்க.
இப்போ சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கரண்டி வச்சு லைட்டாக வதக்கி விடுங்க. அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும், ஆனால் அதிகமாக இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையானது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, புளி தண்ணி, இந்த இது பீட்ரூட்டு தண்ணி எல்லாமே சேர்த்தி அதை வந்து கொஞ்சமாக மிக்சி ஜாரில் அலசி விட்டு எடுத்து சேர்த்திக்கோங்க. ஏன்னா நான் வந்து மிக்சி ஜாரில் இஞ்சி மிளகு சீரகம் அரைச்சதுனால கொஞ்சம் அதனுடைய ஃப்ளேவர் இருக்கும். அதனால் கொஞ்சமாக அதுலேருந்து தண்ணி சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற குக்கரில் நம்ம வடிகட்டி வச்சுருந்த இந்த பீட்ரூட் ஜூஸ், தக்காளி ஜூஸையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருந்தனால உப்பு சேர்த்திக்கிட்டேன். இப்போ தண்ணியும் பார்த்துக்கலாம், கரெக்டாக இருக்குது எனக்கு. இப்போ நல்லா நொற கட்டி கொதி வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கடைசியாக ஒரு கொத்து மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருந்தோம் கட் எடுத்தீங்களா, அந்த மல்லித்தழையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா அருமையான சூப்பரான நம்மளுடைய பீட்ரூட் ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. ஏங்க சட்டுன்னு பார்த்துட்டிங்க, சட்டுன்னு செஞ்சு விடலாம். நல்லா ஹெல்த்தியான ஒரு ரசம். ஆனால் இது சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சும்மா டேஸ்ட்டு அள்ளுங்க. நான் பாருங்கள் காலையிலே சாதம்லாம் வச்சுட்டேன். ஆனால் இந்த ரசம் வச்சோடனே எனக்கு சுட சாதம் சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் கொஞ்சமாக குக்கர் ரைஸு ஒரு டம்ளர் அளவுக்கு கொஞ்சமாக சாதம் வச்சுக்கிட்டேன். சாதம் வச்சு ஒரு பாக்ஸில் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு எனக்கு தேவையான அளவுக்கு சாதம் பாருங்கள். அதாவது இந்த மாதிரி நல்லா நொறுங்க வந்து குழந்தைங்களுக்கு ஊட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரொம்ப இது இல்லாமல் ரசம் ஊற்றினா விரைச்சிக்கும் எப்போவுமே சாதம். அதனால் அது இல்லாமல் குக்கர் சாதம் கேட்கவா வேண்டும். அதனால் நான் லைட்டாக ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு, அதாவது கடையில் ரசம் சாதம்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் கடையில் ரசம் சாதம் கொடுப்பாங்க. அதே போல் டேஸ்ட் பிரமாதமாக இருக்குங்க. ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான ரசம் சாதம் ரொம்ப ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இந்த பீட்ரூட் ரசம் மட்டும் வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு 2 கரண்டி ரசத்தை தூக்கி அப்படியே நம்ம அப்படியே மெதுவாக மேலாக்க மொண்டு ஊற்றி சும்மா கார்னிஷ்க்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை தீவி விட்டு சாப்பிட்டு பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி தான் நீங்கள் ரசம் வைப்பீங்க. அந்த அளவுக்கு ஹெல்த்தியான ஒரு பீட்ரூட் ரசம் ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான பீட்ரூட் ரசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.